சினமால உண்ட அமுதுண்ண கடையவனே.
சிவா திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருவாசகம் தந்த மணிவாசகர் பொன்னார் திருவடி மலரடிகள்.
போற்றி போற்றி.
மகாலிங்கேஸ்வரர் பொன்னார் திருவடி மலரடிகள்.
போற்றி போற்றி.
உண்ணாமலை அம்மனோட அண்ணாமலையார் பொன்னார் திருவடி மலரடிகள்.
போற்றி போற்றி.
எண்ணிலா கோடி சித்தர்கள், குருமார்கள், நாயன்மார்கள் பொன்னார் திருவடி மலரடிகள்.
போற்றி போற்றி.
சிவசக்தி ஆசிரம சுவாமிகள் பொன்னார் திருவடி மலரடிகள்.
போற்றி போற்றி.
இன்று இந்த குருவாதத்தில் மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் படிக்கதா இருந்தது. வயதானவர்களை முன்னிட்டு அங்கே என்னால் ஏற முடியலன்னு சொன்னதுனால, எனக்கு கால் வலினால மகாலிங்கேஸ்வரர் நினைத்து கொண்டு இங்கே சிவசக்தி ஆசிரமத்தில் படிக்கிறோம். திருவெண்பா அடியாரும் ஒன்று சேர்ந்து படிக்கிறோம். மகாலிங்கேஸ்வரர் நினைத்து கொண்டு ஒவ்வொரு பதிவு மகாலிங்கேஸ்வரர் மகாலிங்கேஸ்வரர் அவர் நாமத்தை கூறிக்கொண்டே படிக்கிறோம். சிவசக்தி ஆசிரமத்தை சிவா திருச்சிற்றம்பலம். இது இப்போது ஏழாவது பதிகம் திருவெண்பாவை. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மாவுக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மாவுக்கு, அண்ணாமலையாருக்கு. ஆதியும் அந்தமும் எல்லா அருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் வாழ் தடங்க. இதுவாய் கேட்டலுமே விம்பி விம்பி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்க. பாசம் பரஞ்சோதி என்பா இரப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதரமலேக்க. பேசும் இடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்ததற்கு கோசோ மலர்பாதான் தந்தருள வந்தருளா. முத்தனவன் நகையாய் முன்வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் அல்லூரே. தடியும் உண்மைதிர்த்தே ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோணி அன்புடைமை எல்லோம் அறியோமே. சில நகையாய் என்ன உணர்ந்தென்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. எனக்கு ஒரு மருந்தை வேத இழுபொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளார். மலரிய நான் முகனோ காணா மலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும். கோலமோனம் தம்மை ஆட்கொண்டழி கோதாட்டம் சிலமும் பாடி சிவனே சிவனே என்று. நானே நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றல்லும் நான் நாமே. கனை வந்தெம்மை தலையளித்தால் கொண்டருளும் வானார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய். அன்னே இவையோ சிலவோ பலரமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சேரான். என்னனே நிறைய நின்னமதென்று எல்லோமோ சொன்ன கேள் வெவ்வேறாய் இன்னும் துயில் இதுயோ. மொழி சிலம்ப சிலம்பம் குருகெங்கோ ஏழில் இயம்ப எம்புவேன் சங்கெங்கோ. அழிது என்ன உறக்கமோ வாய் திறவாய் அழியன் அன்புடைமை அமரும் இவ்வாறோ. முன்னை பழம்பொருட்கோ முன்னை பழம்பொருளை பின்னை புதுமைக்கும் பெர்தாம் பெற்றியனே. அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசு தொழும்பாய் பணி செய்வோம். ஆதாளம் ஏ நினைக்கே சொல்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதல் குரத்தரந்தன் கோயில் பினா பிள்ளைகள். மையார் தடம் பொய்கை புக்கை முகரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி. மையார் தடங்கன் மடந்தை மணவாள ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டே. ஆர்த்த பிறவி தொழில்கள் நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும். வார்த்தையும் பேசி வலசிலம்ப வார்கலைகள் ஆர்ப்ப அறஞ்செய்ய அணிகொள் மேல் வண்டார்ப்ப. பைங்குவளை கார்மரலார் செங்கமல பைம்போதால் அங்கு குரு இனத்தால் பின்னும் அரவத்தால். பொங்கு மடுவில் புகை பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப. ஆதார் குழலாட பைம்பூன் கலநாட கோதை குழலாட வண்டின் குழமாட. ஜோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த ஆமாப்பாடி. ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரூர் கால் வாய்கோபால் சித்தம் கள்ளி கூற. பேரருக்கே இங்கென்னே பித்தொருவர் ஆமாரோ மார்கொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தார். உன்னை கடலை சுருக்கெழுந்து உடையா என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையால் இட்டிடையில்.
என்ன சிறுகுலைவீனம் தம்மை ஆளுடையால் தண்ணீர் பிரிவு இல்லை எம் கோண நண்பர்க்கு. செங்கண் அவன் பால் திசைமூன்றும் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் பலதாக. கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியட்கு ஆரமுதை. அண்ணாமலையான் அடி கமலம் சென்று இறைஞ்சின் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீர் அற்றார் போல். பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கு ஒளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிருஞ்சோ விண்ணோர் முடிமணி தொகை வீர் அற்றார் போல். பெண்ணாகி யானாய் அலியாய் பீரங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி. கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால்.
எங்கள் பெருமான் உனக்கொன்றே உரைப்பார் என்பொங்கை நின் நண்பர் அல்லார் சேரற்க.
எம்மை உனக்கல்ல எப்பணியும் செய்யற்கே கங்குல் பகல்கண் மற்றொன்றும் காணற்க.
எங்கே பரிசே எங்கென்போ நல்குதியே
போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாசெம் தளிர்கள். போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணை அடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரிகா. போற்றியம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அம்மாவுக்கு, மகாலிங்கேஸ்வரருக்கு, 63 நாயன்மார்களுக்கு, கோடி சித்தர்கள் குருமார்களுக்கு, சிவசக்தி ஆசிரம சுவாமிகளுக்கு சிவா திருச்சிற்றம்பலம். இன்று மகாலிங்கேஸ்வரை அவர் இடத்துக்கு சென்று ஓத முடியாத காரணத்தினால் அவரை இங்கு வரவழைத்து திருவெண்பாடியர்கள் மகாலிங்கேஸ்வரரை நினைத்து கொண்டு ஒவ்வொரு பதிகத்தும் அவரை சொல்லிக்கொண்டு ஓதுகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஏன் எங்க ரெண்டு பேர்.